திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மெய்தரு வேதியனாகி அப்படின்னு சொல்றாரு. மெய்தரு வேதியன் அப்படின்னா சத்திய சொரூபி அப்படின்னு அர்த்தம். அதாவது பிறவி என்ற கடலுக்குள்ள மூழ்குகிற உயிர்களை கை கொடுத்து தூக்கி விடுறதுல வல்லவன் அப்படின்னு பொருள். மெய்ப்பொருளை உணர்த்துறதுக்காக ஒரு அந்தணனா வந்து என் வினைகள் அழியும் வண்ணம் கை கொடுத்து காப்பாற்றிய கடவுளை போற்றுகின்றேன் அப்படிங்கறதத்தான் மெய்தரு வேதியனாகி வினை கெட கை தர வல்ல கடவுள் போற்றி அப்படின்னு பாடுறாரு. ஆடக மதுரை அரசே போற்றி. பொன்னால அழகூட்டப்பட்ட மதுரைக்கு அரசனே போற்றி. கூடல் இளங்கு குருமணி போற்றி. கூடல் அப்படின்னா பேரொளி காலத்துல வந்து கூடுகின்ற கார் இருள் அப்படின்னும் அந்த இருள் விளங்குகின்ற ஒளி உமிழும் மாணிக்கம் போன்ற இறைவன் என்று பொருள். முன்னொரு காலத்துல பாண்டிய நாட்டின் மீது வருணன் கோபம் கொண்டு சம்பர்த்தம், ஆவர்த்தம், புஷ்கலாவர்த்தம், சங்காரித்தம், துரோணம், காளமுகி, நீலவருடம் அப்படின்னு ஏழு மேகங்களை ஏவி விடுறாரு. பாண்டிய நாட்டோட அரசன் இறைவனை மனமுருக வேண்டான். மன்னனோட வேண்டுகோளுக்கு மனமிறங்கிய இறைவன் நான்கு மேகங்களை ஏவி நான்கு மாடங்களாக மதுரையை காக்கிறான். நான்கு மேகங்கள் வந்து மதுரை அழியாம காத்ததுனால அதுக்கு நான்மாட கூடல் அப்படின்னு பெயர் வருது. இத பத்தி கலித்தொகை, மதுரை காஞ்சி என்ற நூல்கள் எல்லாம் இருக்கு. திருக்கோவில்ல இருக்கிற இறைவன் அந்த கோவிலை விட்டு மரத்தடியில ஒரு குருவா அடியார் கூட்டத்தோட அமர்ந்திருக்கிறதுனால கூடல் இளங்கு குருமணி அப்படின்னு சொல்றார். அடுத்து அழகிய தில்லை அம்பலத்திலே திருநடனம் புரிபவனே உன்னை போற்றுகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. இதத்தான் தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி அப்படின்னு பாடுறார். இன்று எனக்கு ஆறமுது ஆனாய் போற்றி. இந்த பிறவியில எனக்கு கிடைச்ச அரிய அமுதமானவனே உன்னை போற்றுகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து மூவா நான்மறை முதல்வா போற்றி.
காலத்தால அழியாத தன்மையுடைய நான்கு வேதங்களுக்கும் முதல்வனே போற்றி உன்னை போற்றுகின்றேன். அதாவது காளையின் வடிவத்தை பொறித்த வெற்றி கொடியுடைய சிவனே உன்னை போற்றுகின்றேன். மின்னல் போல ஒளி பொருந்திய அழகிய உருவங்கள் பலவற்றை கொண்டுள்ள உன்னை போற்றுகின்றேன். இதத்தான் மின் ஆர் உருவ விகிர்தா போற்றி அப்படின்னு சொல்றாரு. விகிர்தன் அப்படின்னா உலக நடைமுறைக்கு புறம்பானவன் அப்படின்னு பொருள். இயற்கையை பொறுத்தவரை ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு வடிவம் இருக்கும். காற்று, நீர் இதுக்கெல்லாம் அதுக்குன்னு ஒரு வடிவம் இல்லாட்டியும் அதை எதுல வைக்கிறோமோ அந்த கொள்கலனின் வடிவத்தை அது பெற்றுடும். ஆனா ஒளியை பொறுத்தவரை அப்படி இல்லை, அதுக்குன்னு தனி வடிவம் கிடையாது. மின்னல் தோன்றி மறையும் இயல்புடையது. அத நிறுத்துற நமக்கு சக்தி கிடையாது, அதை நிறுத்த முடியாத காரியம். அது மாதிரி இறைவன் அழகிய மின்னலை போன்ற உருவத்தை கொண்டவன் என்பதால வடிவம் இல்லாத, ஆனா நம்ம அதை உணரலாம், வடிவம் இல்லாத அந்த மின்னலின் வடிவத்தை தன் வடிவமாக்கி நிலையா நிற்கிறான். இதனாலதான் அவனை விகிர்தன் அப்படின்னு சொல்றாங்க. என் மனமாகிய கல்லிலிருந்து அன்பாகிய நாருரித்த கனிபோல சுவையானவனே அப்படின்னு சொல்றாரு. பிறவி தலையிலிருந்து என்னை காப்பாற்றும் பொன்மலையே உன்னை போற்றுகின்றேன். ஐயோ எனக்கு அருள் புரிய மாட்டாயா, உன்னை போற்றுகின்றேன் அப்படின்னு பாடுறாரு. இதைத்தான் மாணிக்க வாசகர் மெய்தரு வேதியனாகி வினைக்கட கைதரவல்ல கடவுள் போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, தென்தில்லை மன்றினுள் அடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதானாய் போற்றி, மூவா நான்மறை முதல்வா போற்றி, சேரார் வெல்கொடி சீவனே போற்றி, மின் ஆர் உருவ விகிர்தா போற்றி, கல்லாருரித்த கனியே போற்றி, காவாய் கனக்குன்றே போற்றி, ஆ ஆ என் தனக்கருளாய் போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.